لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تريت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون قال النبي صلى الله عليه وسلم تفكروا في خلق الله على وجه العالم نكر الله نبريون الله من توكم سهره. உயிரிடம் மேலான மஹமது ரசூருல்லாகி சங்கல்லாஹ் அலி வசல்லாம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் குடும்பத்தினர்கள் சபையில் இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் பேர் அன்பும் வந்து சேரட்டுமாக வாதம் காலமெல்லாம் அல்லா நம்மை பாவத்தை மட்டுமல்ல தூரமாக்கி வைப்பானாக முனிதமிக்க ரமலானின் பரக்கத்தினால் ரமலானின் பாக்கியத்தினால் பாவவண்ணிக்க பெற்ற கூட்டத்தில் கூட்டத்திலெல்லாம் நம்மை சேர்த்திருவானாக நமலானுடைய ரகமத்தினுடைய முந்தைய நாட்கள் நம்மை விட்டு விளைவெரும் முன்னால் அவனுடைய அருள் பெற்ற அருள்பெற்ற நல்லடியார்களினுடைய கூட்டத்தில்தான் நம்மை சேர்ப்பானாக நற்காரியங்களில் இன்னும் நிறைய நிறைய செய்வதற்கு நசைவிலெல்லாம் நமக்கு தந்தருள்வானாக உடல் ஆரோக்கியத்தையும் மன தைரியத்தையும் மன தெம்பையும் அல்லாஹின் மீது உண்டான அன்பையும் அல்லா நமக்கு அதிகப்படுத்தி தருவானாக நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை அல்லா நமக்கு தருவானாக வாழும் காலமெல்லாம் உடல் உறுப்புகள் முழுமையான ஆரோக்கியத்தோடு செயல்படுவதற்கு அல்லா தௌசீல் செய்வானாக நம்மிலிருந்து மரணித்து விட்ட நம்முடைய மூத்தாக்களுடைய கபறுகளை அல்லா பிரகாசமாக்கி வைப்பானாக அவர்களுடைய மறுமை வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பாக வைப்பானாக அவர்களுக்கு ஜன்னத்தை அல்லா நசைவாக்குவானாக நமக்கும் பூரணமான ஜன்னத்தை அல்லா நமக்கு தந்துடுவானாக எண்ணத்தில் சிறுதம்சை அல்லா எனக்கு சொந்தமாக்கி தருவானாக திருக்குறானுடைய அமலை அல்லா நமக்கு தருவானாக திருக்குறானை சிந்திக்கிற நசீவை அல்லா நமக்கு தருவானாக வாழும் காலம் எல்லாம் மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் அனைத்தை விட்டும் அல்லா நம்மை நம் குடும்பத்தையும் அல்லாஹால பாதுகாப்பானாக வான பூமியினுடைய பேராபத்துக்களை விட்டும் அல்லா நம்மை பாதுகாப்பானாக மலக்குமார்களினுடைய மேலான பாதுகாப்பை அல்லா நமக்கும் நம்முடைய இல்லங்களுக்கும் அல்லா வழங்கி அருள் புரிவானாக போதப்பட்ட திருமறை வசனங்களினுடைய நிறைவான நல்ல கூட பூமியை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக அல்லாஹுவின் மாபெரும் திருவையினால் தர்மக்கலை திருக்குறானினுடைய மூன்றில் ஒரு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் அலமதுல்லா சும்மா அலமதுல்லா பத்து திசுவை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் ரபுல் ஆலமின் அல்லாஹு தாலா இதுவரை ஓதிய அனைத்தையும் அல்லாஹ் கபூர் செய்வானாக கேட்டதை அல்லாஹ் கபூர் செய்வானாக இன்று ஓதப்பட்ட சூரத்தில் அன்பால் என்ற அத்தியாயத்தினுடைய துவக்க பண்புகள் குணங்கள் மோமின்கள் மோமின்கள் யார் தெரியுமா இவர்கள் தான் என்று ஒரு மூன்று குணத்தை முதலாவது குணம் அல்லதீன

அல்லாஹுவின் பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை அவர்கள் பார்க்கிற பொழுது சிந்திக்கிற பொழுது அவர்களிடத்தில் எடுத்து சொல்லப்படுகிற பொழுது ஓதி காட்டப்படுகிற பொழுது சகதத்துக்கும் ஈமானா அவர்களுக்கு அவர்களுடைய ஈமான் அதிகமாகும் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு மூன்றாவது வாழ்பும் எத்த மக்களும் அவர்களுடைய ரப்பின் மீது அளவு கடந்த நம்பிக்கை தவக்குள் வச்சிருப்பாங்க அப்படின்னு மூன்று குணத்தை அல்லாஹுக்காக சொல்கிறார் அந்த மூன்று குணத்தையும் அல்லாஹ் நமக்கு அசைவாக்கி தருவானா நான் இங்கே மிக முக்கியமாக இந்த மூன்று இரண்டாவதாக இருக்கிற ஒரு விவாதத்தில் நம்மிடத்தில் இப்படி ஒரு வணக்கம் இருக்குதான் இப்படி ஒரு விவாதத்து இருக்குது அது பெரிய நம்ம கவனம் இல்லாம இருக்கிறோம் அந்த வணக்கங்கள் எத்தனை பேர் செய்யறோம் தெரியாது அது என்ன விவாதத்து நமக்கு தெரியும் ஒண்ணு இருக்கு நம்ம நிறைய ரிக்கிர் செய்வோம் சொல்றோம் நண்பா சொல்றான் சொல்றோம்

ஒரு ராத்திரி விவாதத்தை செஞ்ச வணக்கத்தினுடைய நன்மையை கொஞ்ச நேரம் நீங்க அல்லாவினுடைய படைப்புகளை சிந்திச்சீங்கன்னா அதை வருவாங்க அப்பருடைய படைப்புகளை சிந்திக்கணும் அல்லாஹின் பிரம்மாண்டமான படைப்புகள் வானத்தை பூமியை கடலை மலைகளை மனிதனை எத்தனை படைப்புகள் இருக்கிறது நம்மை சுத்தி கடந்து செல்லுகிற எத்தனையோ விஷயங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளைக்கு இத வந்து

அல்லாஹ் பூமி அல்லாஹினால் படைக்கப்பட்ட பூமி எத்தனை நிறங்கள் கருப்பாக சிகப்பாக வெள்ளையாக எத்தனை தன்மை உடையது சில பூமியில தோன்றவர்கள் தண்ணி வரும் சில பூமியில ஆழத்துக்கு போனாலும் தண்ணி வரது சில பூமியில தண்ணியே கொடுக்காட்டாலும் முளைக்கிறது சில பூமியில கொட்டி தீர்த்தாலும் முளைக்கிறது அரபுலகத்தினுடைய பூமியில எவ்வளவு மழை பெஞ்சாலும் முளைக்கு நினைக்கிறீங்க அந்த பூமி அதுவும் பூமி தானே பூமிக்குள்ள அவ்வளவு சுத்தத்தை வைத்திருக்கிறார் நீரை வைத்திருக்கிறார் தங்க வெள்ளியை வைத்திருக்கிறார் விளம்பிக்க முடியாத கற்களை வைத்திருக்கிறார் அத்தனை பூமிக்குள்ளதான் அந்த வச்சிருக்கிறார் இரும்பையும் வைத்திருக்கிறான் விளம்பரிக்க முடியாத மாணிக்க மரகதங்களையும் அல்லா வைத்திருக்கிறான் எனவே பூமி அல்லாஹுவின் பிரம்மாண்டமான அத்தாட்சி வானத்தை சிந்தியுங்கள் நாங்கள் நாயகம் செல்லாவை சில சாம்பாக்களோடு உட்கார்ந்து இருக்கிற பொழுதே சொல்லுவாங்க வானத்தை கொஞ்ச நேரம் சிந்திப்போமான்னு கேட்பாங்க வானத்தை பத்தி சிந்திக்குவோமா பூமிக்கு வானத்துக்கும் உள்ள தூரம் என்ன தெரியுமான்னு கேட்பாங்க வானத்துக்கு பூமிக்கு உள்ள தூரம் என்ன தெரியுமா இங்கே நான் ஒரு செய்தியை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் இந்த உலகத்தில் எந்த ஆய்வு நாம் செய்யலாம் புவியியல் ஆய்வு வானவியல் மிருகவியல் எத்தனை விஷயங்களை வேணாலும் ஆய்வு செய்யலாம் ஆனால் அதை படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் இதை படிக்கிறீர்கள் சிந்திக்கிறீர்கள் ஆய்வு செய்கிறீர்கள் வணக்கம் நினைச்சு நீ பூரா உன் படிப்பே வணக்கமாகும் நன்மையாயும் அந்த பிள்ளைகளுக்கு அப்படி சொல்லிக் கொடுங்க அவன் படிக்கிற அந்த படிப்பு அவனுக்கு அல்லாஹுவை காட்ட வேண்டும் அல்லாகுவை காட்டினால் மட்டும்தான் அவன் கல்வி கல்வி அப்படிப்பட்ட படி என்று அண்ணா சொல்கிறான் ஆய்வு செய் என்று அண்ணா சொல்கிறான் சிந்தனை செய் என்று சொல்கிறான் ஆனால் உன்னுடைய படிப்பும் ஆய்வும் கல்வியும் சிந்தனையும் திஸ் நிரம்பி கல்லதி படைத்தவனை போய் நிறுத்த வேண்டும் என்று அன்றா அல்லாஹுவை காட்டாத கல்வி கல்வி கிடையாது எந்த ஆய்வு செய்தாலும் சரி என்ன துறைகளுக்கு ஆய்வு செய்தாலும் சரி அது அல்லாஹுவை காட்ட வேண்டும் அது அல்லாஹுவோடு போய் முடிய வேண்டும் படைப்புகளை சிந்திப்பது படைத்தவனை தெரிந்து கொள்ளத்தான் எனவே சொல்கிறார் உள்ள தூரம் என்னன்னு கேட்டாங்க தெரியாதுன்னு சொன்னாங்க விசனம் சொல்லி கொடுத்தாங்க தூரத்தை முதல் வாரத்துக்கும் இரண்டாவது வாரத்துக்கும் உள்ள தூரம் என்ன தெரியுமான்னு கேட்டாங்க தெரியாதுன்னு சொன்னாங்க ஐநூறு ஆண்டு தூரம் என்று இப்படியும் சொன்னார்கள் ஏழு ஆண்டுகளுக்கு மேல் என்ன இருக்கிறது தெரியுமான்னு கேட்டாங்க

ஒரு ஒரு இடம் இடம் இருக்கிறது இருக்கிறது நேரம் நேரம் அது என்ன என்ன தெரியுமா தெரியுமா அப்படியே சூரியன் அல்லாஹனுடைய அரிசிக்கு கீழே போய் சஜிதா செய்யும் மறு உத்தரவு ஒருமுறை அது எழுந்திருக்காது அல்லாஹுடைய உத்தரவு வந்தவுடன் மீண்டும் அதனுடைய பயணத்தை துவக்க ஆரம்பிக்கும் ஒரு நாள் அது அல்லாஹனுடைய அரிசிக்கு கீழ் போய் சஜிதா செய்து அல்லாஹுவிடத்தில் அனுமதி கேட்பும் உதிப்பதற்கு உலகத்தில் அல்லாஹுவிடத்தில் இருந்து மறு அறிவிப்பு வராது எனவே அன்றைக்கு சூரியன் உதிக்காது மறுநாளும் உதிக்காது மூன்று நாட்கள் உதிக்காது நான் செல்லதா அலை செல்ல மூன்று நாட்கள் இந்த உலகத்தில் சூரிய உதயமே இருக்காது என்று சொன்னார்கள் மூன்று நாட்கள் அல்லாஹுவினுடைய உத்தரவு காட்டாது சஜிதா செய்து அவனுடைய அரிசிக்கு கீழ் சூரியன் காத்து கிடைக்கும் முழு

சூரியன் மறு உத்தரவுக்காக இறைவனுடைய உத்தரவுக்காக காத்து கிடக்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவானா மூன்று நாளைக்கு பின்னால் அல்லாஹுடைய உத்தரவு வரும் சூரியனை பார்த்து நீ செல் என்று சொல்லுவான் ஆனால் வளமையாக செல்லுகிற பாதையில் உதிக்க வேண்டாம் நீ எந்த திசையிலிருந்து வந்தாயோ அங்கிருந்து மறுபடியும் ரிவேஸில் போன்னு அல்லாஹ் சொல்லுவான் இதுவரை கிழக்கில் உதித்து கொண்டிருந்த சூரியன் அப்பொழுது மீண்டும் மேற்கிலிருந்து உதிக்க ஆரம்பிக்கும் நான் சொல்லுங்கள் அப்படியே வேகமா போயிட்டு இருந்த அந்த உலகத்தை அப்படியே சூரியனை மையமாக இருந்ததால எல்லா கோள்களும் சுத்துது எல்லா கோள்களும் சூரியனை மையப்படுத்தி தான் சுத்திட்டு இருக்குது பூமியினுடைய வேகம் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமி போயிட்டு இருக்குது நமக்கு தெரிகிறது கிடையாது அல்லா குருவான்ல கேட்கிறான் ஜாமிதா மலைகளை நீங்கள் பார்க்கிறீர்களே மலைகள் என்ன ஓரிடத்திலிருந்து உறைந்து இருக்கிறது என்ற நினைக்கிறீர்கள் நீங்கள் பார்க்கிற அந்த காட்சி தவறு மலைகள் ஓரிடத்தில் இருப்பதில்லை ஒய்ய தமிழ் மன்னர் சகா மேகங்கள் எப்படி வேகமாக கடந்து செல்லுகிறதோ அதே மாதிரி மலைகளும் போய் கொண்டிருக்கிறது ஏனென்றால் பூமியை நிறுத்துவதற்காக நட்டி வைக்கப்பட்டிருக்கிற மலைகள் பூமி வேகமாக போறதுனால அதுக்கு மேலே இருக்கிற மலைகளும் வேகமாக போகுதுன்னு நல்லா சொல்றேன் உனக்கு தெரியலான்னு தான் கேட்கணும் பூமியுடைய வேகம் உனக்கு தெரியலான்னு கேட்கணும் இவ்வளவு வேகமா போகிற இந்த பூமியுடைய வேகத்தை உன்னால உணர முடியலான்னு கேட்கிறாங்க ஏன் உணர முடிகிறது இல்லை ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமியுடைய வேகம் அது ஒரு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல கார் போச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அது எவ்வளவு ஷேக் ஆகுது ஒரு எண்பது நூறு கிலோமீட்டர் வேகத்துல டூ வீலர் போச்சுன்னா அதனுடைய வேகத்தை நம்ம உணர்றோம் ஆனா இவ்வளவு வேகமா போகிற இந்த பூமியுடைய வேகத்தை நாம் உணர்வதில்லையே ஏன் உணர்வதில்லை ஏன் தெரியறதில்லை அதுக்கு அல்லாஹே பதில் சொன்னா சொன்னா அல்லா அது அல்லாஹுடைய படைப்பு அல்லாவுடைய தயாரிப்பு அத்துக்கனக்குள்ள செய் அல்லாஹ் எதை செஞ்சாலும் தரமாக படைப்பான் அல்லா செய்ய அல்லாஹனுடைய படைப்பு அவ்வளவு தரமாக இருக்கும் மனுஷன் படைப்பு மனுஷன் படைப்பு தான் படைப்பு அவ்வளவு தரமாக இருக்கும் இதெல்லாம் சிந்திக்க கொஞ்ச நேரம் நம்ம இப்படி காந்தி பேசுறது கூட தகவதா சின்ன இந்த நேரம் கூட இவ்வாதத்துக்கான நேரம் இல்ல அல்லாஹுனுடைய படைப்புகளை சிந்திச்சா அது அல்லாஹ் கலா போய் அல்லாஹுனுடைய பிரம்மாண்டத்தில் போய் நிக்கோ அல்லாஹுனுடைய வல்ல போய் நிக்கோ சுஹான் சொல்ல சொல்லு அல்ஹங்க தான் சொல்ல சொல்லும் அல்லாஹு சொல்ல சொல்லும் அல்லாஹ் சித்திக்க சொல்லுகிறா

அதைவிட மேலாக மூளையிலிருந்து உத்தரவுகள் உறுப்புகளுக்கு போகுது ஒரு மணி நேரத்துக்கு எழுபது மைல் கிலோமீட்டர் மூளைக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த உத்தரவு மூளை கொடுக்கிற அந்த உத்தரவு இருக்கிற பாருங்க அந்த உடம்புக்கு போகிற ஸ்பீடு காதுகள் ஆயிரக்கணக்கான நரம்புகள் உள்ள மூவாயிரம் சுவைகளை உணர முடியுமா நாவுக்கு அல்லா கொடுத்திருக்க நமக்கு தெரிஞ்சது ஒரு அஞ்சு சுவை தான் தெரியும் ஆனால் நாவுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற பேராற்றல் எங்கேயும் சிந்திக்க வேண்டாம் ஒன்ன சிந்திச்சியா நல்லா கேட்டேன் ஒன்ன சிந்திச்சா ரொம்ப தெரியுமா நம்ம ஒவ்வொரு உறுப்புகள் வெளி உருப்பு உறுப்பு உள்ள உறுப்பு செயல்பட்டு இருக்கிறோம் செல்லாலை செல்லும் சொன்னாங்க அவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கிற அந்த சூரியன் மூணு நாள் உதிக்காம ரிவேட்ஸ்ல பயணமான என்ன ஆகுங்க ஒண்ணும் இல்ல ஒரு நூத்தொம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போற காலம் அதே வேகத்தில் வந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்குது வேகம் அதை விட வேகம் அவ்வளவு அதை சுற்றி எல்லா கோள்களும் போயிட்டு இருக்குது அப்படியே எல்லாம் அங்கதான் நட்சத்திரங்கள் உகிர்ந்து கூட ஆரம்பித்து விடும் பூமிக்கு மேல இருக்கிற மலைகள் கடலுக்கு அடியில் எரிமலைகள் எல்லாம் கடலுக்கு மேல் தீப்பற்றி கடல்கள் தீப்பற்றி எரிய ஆரம்பித்து விடும் தெரியாம காற்று உள்ள மிருகம் எல்லாம் ஊருக்குள்ள ஊர்ல உள்ள மனுஷன் காட்டுக்குள்ள கலந்துருவாங்க அப்படியே உலகத்தினுடைய இயக்கம் மாறி போகும் அல்லாவினுடைய பிரம்மாண்டமான படைப்பு சூரியனை பற்றி வானத்தை பத்தி வானத்தினுடைய மேல கேட்டாங்க அல்லா சிந்திக்கிறதுக்கு எப்படி சிந்திப்பீங்கன்னு கேட்டாங்க ஒரு சின்ன இலையை எடுத்து காமிச்சாங்க அந்த இலைப்படுத்து அந்த இலையை காமிச்சு இந்த இலை மாடும் சாப்பிடுது மானும் சாப்பிடுது பட்டுப்புழுவும் சாப்பிடுகிறது இதே இலையை சாப்பிட்ட மான் ஆடு அது சாணத்தை தருகிறது பட்டு பூச்சி பட்டை கொடுக்கிறது மான் கஸ்தூரியை தருகிறது ஒரு இலையை தான் சாப்பிடுது ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஒன்றை தருகிறது நான் அல்லாஹும் அதுல சின்ன பொருட்கள் நாம நினைக்கிறோம் மரத்துக்கு கீழே படுத்திருந்த அமர்த்தலா மரம் என்கிட்ட சொல்லுது குன் விசிலி என்ன மாதிரி வாழ் என்கிட்ட சொல்லுது என்ன மாதிரி வாழ் எப்படி ஒன்ன மாதிரி வாழணும்னு கேட்டாங்க பல நேரங்கள்ல அல்லாவுடைய படைப்புகள் சிந்திக்கிற பொழுது என்ன நடக்கும் தெரியுமா அந்த படைப்புகள் நம்மள்ட்ட பேச ஆரம்பிச்சு நீங்க அதிகமா நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சா படைப்புகள் பேச ஆரம்பிக்கும்போது போது பெரியவங்களும் சாலிகின்களும் அந்த ஒரு பேசினாங்க ஆனால் பார்க்குற மக்கள் பைத்தியங்க தான் சொல்லுவாங்க செல்லா வயசு சொன்னாங்க இல்லையா நீ அல்லாவுக்கு எப்படி நினைக்கணும்னு தெரியுமா மக்களோட பைத்தியக்காரன் சொல்கிற அளவுக்கு இருக்கு மாதிரி இருந்தாங்க நம்ம சிந்திக்க சிந்திக்க நமக்கும் அதுக்குமான ஒரு கனெக்ஷன் ஏற்பட்டுரும் அப்போ பார்க்குறவங்களுக்கு அது தவறாக தெரியும் சிறு சக்தி சொல்கிறாங்க மதத்தோடு நான் சிந்திச்சு சிந்திச்சு மரம் என்கிட்ட சொல்லிச்சு குடும்பம் சரி என்ன மாதிரி நீ ஆயிடுன்னு சொல்லிச்சு எப்படிப்பா ஆகணும்னு கேட்டேன் என் மேல எறிகிறது கல்லாக இருக்கும் நான் திருப்பி கொடுப்பது கனியாக இருக்கும் மக்கள் கல் எறிவாங்க நான் கனிய கொடுப்பேன் திரும்பி கேட்டாங்கன்னா சில சித்தி இவ்வளவு நல்ல ஆளா இருக்கிறியே நீ இவ்வளவு நல்ல குணமா இருக்கல அப்ப ஏன்ப உன்னை இப்படி வெட்டி ஏறாங்க அப்படின்னு சொல்லி அப்ப ஏன் உன்னை இப்படி வெட்டி ஏறாங்க இவ்வளவு பெரிய முசீபத்துல ஏன் மாற்றுறேன்னு கேட்டோம் மரம் சொல்லுச்சா எங்கிட்ட ஒரு பாடம் இருக்குது என்னன்னா எங்கிட்ட எவ்வளவு நல்ல குணம் இருந்தாலும் மரத்துக்கிட்ட நிறைய நல்ல குணம் இருக்குது இருக்குல்ல மரத்துக்கிட்ட இருந்து மனுஷன் படிக்க வேண்டிய நல்ல குணம் நிறைய இருக்குது சில லாதி ஹதீசுகள்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க மரம் இருக்குத அது எவ்வளவு தூரத்திற்கு தன்னை மறைச்சிக்கிட்டே உள்ள போய்கிட்டே இருக்குதோ வேறு ஆழமா போக போக வெளியில உள்ள கிளைகள் அது உச்சத்தை தொடரும் அதிகமாக வாழ்க்கையில ஒன்ன நீ எப்போ மறைச்சிக்கிட்டே இருக்கியோ அப்ப நீ மேல வந்துக்கிட்டே இருப்பேன் மரம் சொல்லுங்க ஒரு மனிதன் தன்னை பெருமை இல்லாமல் தன்னை தாழ்த்திக் கொள்கிற பாடத்தை பிறருக்கு பலன் கொடுக்கிற பாடத்தை குறைவாக தண்ணீரை வேண்டிக்கொண்டு நிறைய பலன் கொடுக்கிற பாடத்தை இதெல்லாம் மரத்துட்ட கத்துக்காரு சிறு சிறுத்து கேட்டாங்க இவ்வளவு நல்ல ஆள இருக்கிற எம்ப உன இப்படி வெட்டியாங்க மரத்தை வெட்டியாங்க அது சொல்லி சாணை கேட்டா இல்லை நிறைய நல்ல குணம் இருந்தால் ஒரே ஒரு கெட்ட குணம் இருக்குது என்னன்னா காத்து அசைகிற திசைக்கெல்லாம் நான் அசைந்து கொடுப்பேன் எங்கிட்ட ஒரு ஸ்தரத்தன்மை உறுதி கிடையாது எந்த ஒரு காரியத்தில் இப்ப நான் என்ன செய்ய மாட்டேன் இஸ்து காமத்தாக நிறையாக செய்ய மாட்டேன் அல்லாவுக்கு இஸ்து ரொம்ப பிடிக்கும் எந்த அமலை செஞ்சாலும் தொடர்ந்து உறுதியா நிற்க இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்ப எங்கிட்ட அந்த குணம் இல்லாததுனால நான் வெட்டப்படுகிறேன் என்று என்னிடத்துல சொல்லிருக்கிறாங்க இப்படியான நிறைய பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹுடைய கல்குகளை சிந்திச்சு சுலிமான் இஸ்லாம் எறும்பு பேசின வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெரியும் எறும்போடு பேசினது எறும்பு சிந்திச்சது அல்லாஹனுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை சிந்திக்கிற பொழுது அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் பெருமக்களை எனவே அல்லாஹுவை சிந்திக்கிற இந்த விவாதத்தை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து நிமிஷம் தொழுகைக்கு பின்னால இஷாவுக்கு பின்னால முதலில் எந்த டைம் கிடைக்குமோ அல்லது மற்ற நேரங்கள்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அல்லாஹினுடைய சிந்தனைகள்ல அல்லாஹுடைய படைப்பினுடைய சிந்தனைகள்ல சிந்திக்கிற ஒரு அல்லாஹு தாலாவினுடைய பிரம்மாண்டம் தெரிந்து சுபகான் அல்லாஹ் சுபகான் அல்லாஹ் அவர்கள் இப்படி சொல்வார்களா பதை எல்லாமே வீணாக படைக்கலை என்று சொல்லும்போது நான் சந்தோஷப்படுறேன் அல்லாஹ் அல்லாஹு எனவே பெருமக்களை எல்லாம் அல்ல புலகாலுமே முன்னுடைய உயர்ந்த குணமான அல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்கிற பொழுது உள்ளங்கள் பயப்படுகிற அல்லாஹ் என்னுடைய அத்தாட்சிகளை பார்க்கிற பொழுது படிக்கிற பொழுது நம்முடைய ஈமான் அதிகரிக்கிற اللهم رب العالمين، غند توكل الله. اللهم اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشوعنا وتمن تقصير أعمالنا، وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صلى